அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மே மாதத்தில் அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் ஆபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பல கிரக நிலைகள் வளம் வருகின்றன குரு விரயத்திற்கு மாறினாலும் சுப விரயம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு எனவே திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்பும் பல்வேறு வகையான நல்ல முன்னேற்றமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் கிடைக்க இருக்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மே ஒன்றாம் தேதியில் மேசராசியிலிருந்து ரிசர்வராசிக்குள் நுழைகிறார் குருவினுடைய பயிற்சி இந்த மாதத்தின் துவக்கத்தில் முதல் நாளே ஏற்படுகிறது இந்த பயிற்சியின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குருவினுடைய இடம் மாறுதலும் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த மே மாதத்தில் நிகழக்கூடிய முதல் கிரக பயிற்சி பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உள்ளது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பல்வேறு வகையில் அதிரடியான திடீர் கோடீஸ்வர யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் நேர்வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் அதீதமாக கிடைப்பதற்கான யோகத்தை முழு சுப சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சுக்கரனின் ஆட்சி வீடான ராசியில் அமர்வதன் காரணமாக கிடைப்பதற்கான யோகம் பல்வேறு தருணங்கள்ல உருவாக போகிறது அவருடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை புலப்படுத்துவதால் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகமும் சூழ்நிலையும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆயுள் காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீட்டிருக்கிறாரங்க சனியனுடைய ஆட்சி பலம் பல்வேறு வகையில உத்தியோகம் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் தாமதங்களை தகர்த்தறியக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது சனித்து தனித்து சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சனி சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான நன்மைகளை நிறைந்து வருவதற்கான யோகம் உண்டு புதிய வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றம் போன்றவை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உருவாகிறது மற்ற துறைகளை விட சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தொழில்துறை துறை வியாபாரத்துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் குறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான யோக பலன்கள் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனும் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறப் போகிறார் மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையில நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்ரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு குரு யோகம் இந்த மாதம் முழுவதும் பெரும்பான்மையாக அதீதமான நன்மை கிடைப்பதற்கான வழியையும் வாய் ஒரு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மிக வலிமையாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் சூரியன் உச்சம் பெற்று மேசராசியிலும் பிற்பகுதியில் குரு மற்றும் சுக்கரனுடன் இணைந்து இரண்டாம் இடத்தை இரண்டாம் ராசியான ரிசபராசியில் வலுவாக அமர்வதால் பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு சூரியன் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் நிச்சயமாக குறையும் திட்டமிட்டதை விட அலைச்சல் இல்லாமல் மிக சிறந்த காரிய வெற்றியை பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார் சூரியன் சூரியனின் அமைப்பு பல நல்ல மாறுதல்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் சூரியனுக்கும் குருவிற்கும் பகை கிரகமாக சுக்கரன் இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனின் வீட்டில் அமர்வதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் மாதத்தின் முதல் ஏழு தினங்களில் நீச்சம் பெற்றும் அதற்கு பிறகு நீச்சம் நிவர்த்தி பெற்று வலுவாக மேசராசியிலும் இறுதியில் ரிசபராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க புதன் மூன்று இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் மீனம் மேசம் மற்றும் ரிசபம் என மூன்று இடங்களை வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் வலுப்படுத்தக்கூடிய இந்த மாதம் பல்வேறு வகையில் திட்டமிட்டதை விட தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் உள்ள வில்லங்கங்கள் மற்றும் சிக்கலை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல அதிரடியான விருப்பங்களை வித்யா இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிறைந்து வருவதற்கான யோகம் உண்டு அறிவாற்றலை பயன்படுத்தி தங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்வதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஆறுவதற்கான யோகம் உண்டு என்பதை நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய வித்தியாக்காரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் இந்த மாதத்தில் முழுவதுமே சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாய் மீனராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான புதிய முயற்சிகள் புதிய நல்ல காரிய வெற்றி கிடைக்கும் ஏனென்றால் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது உட்பட பல நல்ல பல நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மங்கள காரகன் பூமி காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராகுவுடன் மட்டும் இணைந்து சஞ்சரித்தாலும் கூட எதிர்பாராத பாராத வகையில புதிய நிலம் வீடு வீட்டு மனை வாகனம் வாங்குவதற்கான யோகமும் நிறைவு கிடைக்கும் தற்கான சூழல் உண்டு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் அமர்ந்து செஞ்சிருக்கக்கூடிய இந்த வேளையில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமையப் போகிறது எனவேதான் இனி வரக்கூடிய காலங்களில் ராகு கேதுவின் ஆதிக்கம் வெகுவளவில் குறைகிறது ராகு கேதுவால் ஏற்பட்ட சிரமங்கள் விலகும் ராகு கேதுவால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் அபரிவிதமாக ஏற்படுவதற்கான சூழல் உருவாகியுள்ளது என்பதை தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகவும் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சந்திரன் மிக வலுவாக இரண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் வளர்மறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் வளம் போது பல்வேறு வகையான வலிமையான வாழ்வில் முன்னேற்றம் பெறக்கூடிய பல நிகழ்வுகளை நிச்சயமாக பெற்றுத்தருவார் அஷ்டமத்திலும் ஜென்மத்திலும் அமரும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை ஜென்மத்தில் இருக்கும் போது கூட ஒரு மந்தமான சூழ்நிலை தான் நிலவுவதற்கான சூழல் உண்டு ஆனால் அஷ்டமத்தில் இருக்கும் போது மிக முக்கிய முடிவுகள் புதிய பணிகள் துவங்குதல் போன்றவற்றில் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட வேண்டிய தருணமாக உள்ளது என்பதை தெளிவு சந்திரன் உறுதிப்படுத்துகிறார் இந்த மாதத்தில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை குறுப்பயிற்சி ஆட்சி பலம் பெற்ற சூரியன் உச்சபலம் பெற்ற சூரியன் ஆட்சி பலம் பெற்ற சனி மற்றும் சுக்கரன் போன்ற கிரகநிலைகளும் சந்திரனின் ஆட்சி பலமும் மிகப்பெரிய அளவில் மாறுதலையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைகிறது இப்படி கிரகங்களின் அமைப்பு இருக்க மற்ற பணிகளில் எப்பேற்பட்ட மாறுதல் கிடைக்கிறது என்று பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதத்தின் முதல் நாள் குரு லாபத்தில் இருந்து விரயத்திற்கு மாறுகிறார் முதல் நாளே குரு விரயத்திற்கு மாறினாலும் உப விரயம் அதிகரிக்கக்கூடிய வகையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் அதிகரிக்கும் அது மட்டுமல்லாது புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு மன அமைதியும் நிம்மதியும் பிறப்பதற்கான வழியில் பல நல்ல மாறுதல்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குரு லாபத்தில் வலுவாக சுக்கரன் புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் இந்த மாதத்தில் பெரும்பாலும் சஞ்சரிப்பதால் இந்த காரியத்தை கையில் எடுத்து ாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் கலைத்துறையில் திடீர் நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறார் அரசியல் சார்ந்த பணிகளிலும் திட்டமிட்டபடி சரியான முறையில் செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு ஆட்சி பலம் பெற்று சனி ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் அடுக்கடுக்காக பல புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் நிறைந்து கிடைக்கும் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பல அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் ராசிக்காரர்களுக்கு தொழில் துறையினருக்கு உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக செவ்வாய் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் இந்த வேளையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல நன்மை நிறைந்த நிகழ்வுகளும் தசாப்திகள் வலுவாக இருப்பின் கிடைப்பதற்கான யோகம் உண்டு பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் சுக்கரன் மற்றும் குரு பெரும்பாலும் சாதகமாக செஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்க கூடிய நிகழ்வுகள் அமையும் சந்திக்கக்கூடிய யோகம் உண்டு மேலும் இந்த மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து முருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிச்சமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்